என் கூட வந்து ஒரு கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் இருக்கிற ஒரு personality Manoj. Hi Manoj.
Hi sir.
Yeah, ரொம்ப சந்தோஷம். இந்த சிபிஎல்னு சொல்கிறோம் இல்லையா, கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ், இப்போது two thousand twenty five twenty சிக்ஸ்லாம் என்ன கண்டிஷனில் இருக்க ஒரு லைசன்ஸ் வாங்குறதுக்கு என்ன மாதிரி படிப்பு, என்ன மாதிரி விஷயங்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, அதை பற்றின ஒரு பேசிக் அப்டேட்டாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வராங்களா அவங்களுக்கு சொல்ல.
ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த பாஸ்ட் டூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா சிபிஎல் வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. அதுவும் சவுத் இந்தியாவில் நிறைய பேர் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் லைக் யூஸ்வலாக டெல்லியில் தான் வந்து லைக் ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட் பைலட் இருப்பாங்க.
ஸ்ட்ரீட்டுக்கு ஸ்ட்ரீட் பைலட்.
ஸ்ட்ரீட் பைலட் இருப்பாங்க. இப்போ ஒரு டீ கடைக்கு போனால் கூட அங்கே வந்து பேசினா அங்கே ஒரு நாலு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் பைலட்டாக இருப்பாங்க.
ஓகே.
பட் நம்ம ஊரில் வந்து ரொம்ப ரேர்.
ம்
பட் இந்த பாஸ்ட் டூ இயர்ஸாக நிறைய பேர் பைலட் ட்ரைனிங்ஸ் நிறைய பேர் என்கொயரி பண்ணுறாங்க. டென்த் ஸ்டாண்டர்ட்லேயே நிறைய பேரண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, என் பசங்க எப்படி சேர்க்கணும், என்ன பண்ணணும்.
ம்
அதுவும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக தமிழ்நாட்டிலேயே ரெண்டு மூணு ஸ்கூல்ஸ் ஃப்ளையிங் ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ண போகிறாங்க.
ம்
ஸோ ஏவியேஷன் வந்து ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய க்ரோத் இருக்குது.
ம்
இப்போ ரீசெண்டாக இந்த இண்டிகோ நியூஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த ஹியூஜ் கிரைசிஸ் வந்து முக்கிய காரணமே வந்து ஷார்ட்டேஜ் ஆஃப் பைலட்ஸ் தான்.
ஆமாம் ஆமாம். ம்
இப்போ ஒன்ஸ் அது நடந்ததுக்கப்புறம் அவ்வளோ ஹையரிங்ஸ் ஏர் இண்டியாவில் இப்போ வந்து ரீசெண்டாக மெயில் வந்திருக்கு. அப்புறம் இண்டிகோவில் நிறைய பேக்லாக் இருந்துச்சு. ஸோ அவங்க எல்லாரையும் இப்போ கிளியர் பண்ணி எல்லாரையும் step by step step by ஸ்டெப்பாக கூட்டு கூட்டு போயிட்டுருக்காங்க. இப்போ ஒரு இயர்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு இயரில் அப்ராக்சிமேட்டாக five thousand to six thousand pilots கிட்ட ட்ரெயின் ஆகி வந்துட்டுருக்காங்க per year.
okay. பா five thousand to six thousand pilots per year.
So அந்தளவுக்கு எவ்ரிபடி ஸ்டார்டட் ஸ்டடிங், அந்தளவுக்கு எக்ஸ்போஷர்.
So நிறைய எம்பிபிஎஸ் டாக்டர்ஸு, நிறைய பிடிஎஸ், அதாவது பர்டிகுலர் டென்டல் டாக்டர்ஸு, ஒரு பக்கம் ஏகப்பட்ட பைலட்ஸ், தெருவுக்கு தெருவு இல்லை.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்குது.
இது இது வந்து எக்ஸ்ட்ரீம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்குது இங்கே இவ்வளோ காம்படிஷனில் எப்படி இருக்குது ஜாப்?
ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா சார், இப்போ நம்ம வந்து மெயினாக எல்லாரும் யோசிக்கிறது வந்து என்னென்னா ஏர்லைன் பைலட்.
ம்
என்ன என்ன ஏர்லைன்ஸ் நம்ம பார்க்குறது என்ன, இண்டிகோ பார்க்குறோம், ஏர் இண்டியா பார்க்குறோம். ஸோ நான் ஏர் இண்டியாவில் பைலட் ஆகணும், இண்டிகோவில் பைலட் ஆகணும் தான் எல்லோரும் எய்ம் பண்ணி வருவாங்க.
ம்
பட் நீங்கள் ஒன்ஸ் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தோடனே நிறைய ஜாப்ஸ் இருக்குது. நீங்கள் இனிஷியலாக ஏர்லைன் பைலட் ஆகிறதுக்கு முன்னாடியே இனிஷியல் பேசிக் ஸ்டெப் வந்து ஒரு கிரவுண்ட் இன்ஸ்ட்ரக்டர் ஆகணும்.
கிரவுண்ட் இன்ஸ்ட்ரக்டர்.
இப்போ சிபிஎல் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் இங்கே ஒரு சில எக்ஸாம்ஸ் கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து கிரவுண்ட் எக்ஸாம்ஸ் கிளாஸ் எடுப்பாங்க இன்ஸ்ட்ரக்டர்ஸ்லாம், அவங்க எல்லாமே பைலட்ஸாக இருப்பாங்க.
ம்
ஸோ அந்த ஜாப் பண்ணணும். அதுக்கடுத்து flight instructor. So flight instructor job வந்து ஏர்லைன் பைலட் அளவுக்கு ஈக்குவலாக சேலரிஸ் வரும்.
Okay.
So flight instructor job அது வந்து லைக் ஃபுல்லி டீச்சிங் ப்ரொஃபஷன்ஸ்லேயும் இப்போ சிஎஃப்ஐ தான் வந்து ஒரு ஹையஸ்ட் கிரேட் ஆஃப் ஒரு ஃப்ளைட் இன்ஸ்ட்ரக்டர்.
ம்
அவங்க பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக சிக்ஸ் டு செவன் லேக்ஸ் கிட்ட பர் மந்த் சேலரிஸ் வாங்குவாங்க.
ஸோ அந்த சேலரி தான் மெயினாக ஒரு பெரிய கனவாக இருக்குது. அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து நம்ம பையன் பைலட் ஆகிட மாட்டானா, நம்ம குடும்பத்தை காப்பாற்றிட மாட்டானா, நிறைய சம்பாதிக்க மாட்டானா அப்படிங்கிற அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் எந்த மாதிரி கோர்சஸ் வந்து கரெக்டாக ப்ளஸ் டூ முடிச்சுட்டு எங்கே போனால் என்ன கோர்சஸ் இருக்குன்னு ஒரு பெரிய
ம் ம் எதுங்க சார்?
ஆமாம்.
ஒரு ஃபார்மேஷன்.
இப்போ வந்து இப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா பேசிக் குவாலிஃபிகேஷன் வந்து twelfth with physics and maths.
Physics and maths. ம்
Maths அதுவும் வந்து have to get good marks, eighty plus, A plus grade அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்
பாஸ் ஆயிருந்தால் it's fine.
Okay.
இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து ஃபிசிக்ஸ் அண்ட் மேக்ஸ் இல்லை, நான் வந்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் எடுத்தேன்னா என்ஐஓஎஸ்னு ஒரு சிஸ்டம் இருக்குது.
ஓகே
அதில் வந்து ஓப்பன் ஸ்கூலிங் எக்ஸாம் எழுதுவாங்க and then they become eligible for as a pilot.
Okay
இப்போ பைலட்டுக்கு வந்து இப்போ இனிஷியல் ஸ்டார்டிங் வந்துன்னா, as I said, physics and maths twelfth and then your medicals. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு எக்ஸாம்ஸ் இருக்குது இந்தியாவில் கொடுக்கணும். We says as D G C A exams, D G C A pilot exams.
okay D G D G C civil aviation, D G C A, okay.
D G C A, Director General of Civil Aviation. Yeah, இவங்க தான் வந்து ஃபுல் ஆல் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டை they only handle things.
ம் Okay.
So இவங்க வந்து நான் அஞ்சு எக்ஸாம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அஞ்சு எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் two hundred hours of flight training, flight training, basic flight, pilot flight training.
Two hundred hours of flight training.
So இந்த ந- இந்த மூணு இது இருந்தோட நம்ம போய் we have to put an application D G C A that I have did all this and they will issue an C P L license form. அந்த லைசன்ஸ் வச்சு I will apply for airline ஜாப்ஸாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு அடுத்து இன்ஸ்ட்ரக்டர் ஜாப்னா இன்ஸ்ட்ரக்டர் ஜாபாக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி தான், that's the initial step.
Okay.